Virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் சிவகாசி வட்டார பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்டப் பணிகள் மற்றும் அரசு திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா முன்னிலையில் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டுக் கழகத்தின் மேலாண்மை இயக்குநர் திருமதி RV Sajeevana கடந்த 30ஆம் தேதி கள ஆய்வு மேற்கொண்டார். அதன்படி ஸ்ரீவில்லிபுத்தூரில் கலைஞரின் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 13 கோடி மதிப்பில் கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையத்தின் கட்டுமான பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு பணிகளை விரைந்து முடிக்குமாறு தொடர்புடைய அலுவலர்களுக்கு உரிய அறிவுரை மற்றும் ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் சிவகாசி ஊராட்சி ஒன்றியம் செவலூர் ஊராட்சியில் தமிழ்நாடு அரசு பசுமை திட்டம் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள தொல்காப்பியர் பெரும் நாற்றாங்கால் நர்சரி பூங்காவினை நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ராஜபாளையம் வட்டார இயக்க மேலாண்மை அலகில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் மகளிர் சுய உதவி குழுக்களின் உற்பத்தி பொருட்கள் விற்பனையகமான மதி பல்பொருள் அங்காடியினை நேரில் சென்று பார்வையிட்டு சுய உதவி குழுக்கள் மூலம் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் குறித்து ஆய்வு செய்தார். பின்னர் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் பெண் தொழில் முனைவோர் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு வங்கிக் கடன் இணைப்பு திட்டத்தின் கீழ் தலா 1 லட்சம் வீதம் 3 மகளிர் சுய உதவி குழு உறுப்பினர்களுக்கு ரூபாய் 3 லட்சத்திற்கான காசோலையினை மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா முன்னிலையில் அவர் வழங்கினார். Virudhunagar மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளர்ச்சி மன்ற கூட்டரங்கில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா தலைமையில் கடந்த 29ஆம் தேதி நடைபெற்றது. இக்கூட்டத்தில் இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் பட்டா மாறுதல், குடும்ப அட்டை, வேலைவாய்ப்பு, முதியோர் விபத்து நிவாரணம், மாற்றுத்திறனாளிகள் நலிந்தோர் நலத்திட்டம் மற்றும் விதவை உதவித்தொகை, திருமண உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக மனுக்கள் பெறப்பட்டது. மேலும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்களுக்காக அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு அமர்விடத்திற்கு சென்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். இம்மனுக்களை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் ஒப்படைத்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரவிட்டார்கள். மேலும் முதலமைச்சர் தனிப்பிரிவு மனுக்கள் மீது தனி கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்குமாறும் அவர் அறிவுறுத்தினார். பின்னர் மாவட்ட சமூக நல அலுவலகத்தின் கீழ் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் சார்பில் திறன் பயிற்சி பெற்ற 36 திருநங்கையர்களுக்கு சுயதொழில் தொடங்குவதற்கு ஒரு நபருக்கு ரூபாய் 50,000 வீதம் 36 நபர்களுக்கு மொத்தம் ரூபாய் 18 லட்சத்திற்கான காசோலையினை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். தமிழ்நாடு அரசு சொந்தமாக வீடு இல்லாமல் வசித்து வரும் ஏழை எளிய குடும்பங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு கட்டி வாழ வேண்டும் என்பதற்காக இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டம் என்ற திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இலவச மனை பட்டா வழங்கும் திட்டத்தின் கீழ் Virudhunagar மாவட்டம் வெம்பக்கோட்டை வட்டம் விஜயரங்காபுரம் ஊராட்சி மேலக்கோதை நாச்சியார்புரம் கிராமத்தில் ஆதிதிராவிடர் சமூகத்தைச் சேர்ந்த 16 குடும்பங்கள் ஆதிதிராவிடர் நத்தம் இலவச வீட்டுமனை ஒப்படை ஆணைகள் பெற்று இதுவரை இணையவழி பட்டா கிடைக்கப்பெறாதவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா இணையவழி பட்டாக்களை பயனாளிகளுக்கு கடந்த 27ஆம் தேதி நேரில் சென்று வழங்கினார். Virudhunagar மாவட்டம் வத்திராயிருப்பு ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் அரசின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு திட்டப்பணிகள் மற்றும் சேவைகளின் செயல்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அதன்படி Virudhunagar மாவட்டம் வத்திராயிருப்பு வட்டம் பிளவக்கல் பெரியார் அணையின் சீரமைப்பு பணிக்கு ரூபாய் 10 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பூங்கா சீரமைப்பு பணிகள் நடைபெற்றுள்ளதை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்து அரசு அலுவலர்களுக்கு உரிய அறிவுரை மற்றும் ஆலோசனைகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து வத்திராயிருப்பு வட்டம் தம்பிப்பட்டி மற்றும் பெரியகுளம் கண்மாய்கள் தூர்வாரும் பணிகள், கரைகளை பலப்படுத்தக்கூடிய பணிகள் நடைபெற்று வருவதை நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். காது கேளாதோர் மற்றும் சைகை மொழி வாரமாக 23.09.2025 முதல் 29.09.2025 வரை கடைபிடிக்கப்படுகிறது. அதன்படி சைகை மொழியின் முக்கியத்துவம் மற்றும் செவித்திறன் குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகள் அரசு சேவைகளை பெறுவதை உறுதி செய்யும் வகையில் விழிப்புணர்வு கூட்டம், விழிப்புணர்வு பேரணி, சிறப்பு இல்லங்கள் மற்றும் சிறப்பு பள்ளிகளில் கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. மேலும் 23.09.2025 அன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டிடம் நீல நிற மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு சைகை மொழி குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக சர்வதேச சைகை மொழி தினத்தை முன்னிட்டு சைகை மொழி குறித்தும் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் கொடியசைத்து துவங்கி வைத்தார். இந்த பேரணியானது மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இருந்து புறப்பட்டு மாவட்ட தொழிலாளர் நல அலுவலகம் வரை சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தியது. இப்பேரணியில் தமிழ்நாடு உரிமைகள் திட்ட களப்பணியாளர்கள், செவித்திறன் குறைபாடுடையோர், பள்ளிகளைச் சேர்ந்த தலைமை ஆசிரியர்கள், செவித்திறன் குறையுடைய பள்ளி குழந்தைகள், செவித்திறன் குறையுடைய சங்க பிரதிநிதிகள், மாற்றுத்திறனாளிகள் சங்க பிரதிநிதிகள் மற்றும் தொண்டு நிறுவன பிரதிநிதிகள் உட்பட 600க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.